நம்ம அந்த வெள்ளைப்பூரணம் பண்ணியிருக்கோம் இல்லையா, உங்களுக்கெல்லாம் இன்னொரு ஐடியாக்காக நான் நெய் கொழுக்கட்டை அதிலேயே வச்சு எப்படி பண்ணுறதுங்கிறதையும் காமிக்கிறேன். நெய் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு தேவையானது வந்து வெள்ளைப்பூரணம், மைதா மாவு. அதை மைதா மாவை பிசைஞ்சு வச்சுட்டுருக்கேன். நெய். மைதா மாவை நமக்கு தேவையான அளவு, நம்ம எவ்வளோ பண்ண போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி. நான் இப்போ வந்து ஒரு கிண்ணம் தான் எடுத்துட்டுருக்கேன். அதை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு கொஞ்சோண்டு நெய்யையும் சேர்த்து விட்டு பிசைஞ்சிருக்கேன், கரகரான்னு வரணுங்கிறதுக்காக. நல்லா கொஞ்சம் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கிறோம் பிசைஞ்சிட்டு. இது வந்து நம்ம இப்போ சொப்பு பண்ணுறோம். இது வந்து அது என்ன ஒரு மைதா மாவில் ஒரு இதுன்னு சொன்னால் இழுக்க இழுக்க வந்துன்னு இருக்கும் சூப்பராக. கொஞ்சமாக மாவு வச்சே பண்ணினாலும் போதும். சில பேர் வந்து ரவாவை வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சன்னு வந்துட்டு அதுலேயும் பண்ணலாம், அதுவும் நல்லா கரகரன்னு வரும். திடீர்னு பண்ணுறோன்னா எங்கே போகிறது ரவா மாவுக்கு, அப்போ வந்து மைதாவில் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நான் இவ்வளோ எடுத்துன்னு இருக்கேன்னு பார்க்குறதுக்கு தோணும். அப்படியே பாருங்க, இவ்வளோ மாவு அதில் வேஸ்ட்டு. பார்த்தா இத்தினூண்டு தான் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் தோணும் முதல்ல தோன்றச்சே. அவ்வளோ சாஃப்டாக அழகாக வருது பாருங்க. இத்தினூண்டு இழுக்க இழுக்க வரும், ரப்பர் மாதிரி இருக்கும் பிசைஞ்சு வச்சிட்டோன்னா. இதை பொரிக்கிறச்சே கர கர கரன்னு வரும். ஸோ அதனால் இந்த அளவு போரும் மாவு. நெய்யை தொட்டு தடவிட்டு இழுக்க இழுக்க இழுத்து பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சு உள்ளே வச்சு அப்படியே அழகாக மூடி, ரொம்ப மூக்கு வச்சோன்னா கடிக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். அதனால் மைல்டாக மூக்கு வச்சுக்கோங்க போதும். இதுவும் பிள்ளையாருக்கு ரொம்ப விசேஷமானது தான். கணபதி ஹோமத்துலலாம் மேக்ஸிமம் இதுதான் போடுவாள். ஓகே, இப்போ நம்ம பண்ணி ரெடி பண்ணிட்டாச்சு. இப்போ நெய்யில் பொரிச்சு எடுக்கலாம். நம்ம இப்போ அப்பக்காரையிலேயே இந்த கொழுக்கட்டையும் பண்ணிட போகிறோம். நெய் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு எல்லாத்துலேயும் நெய் விடணும். நம்ம இதுலேயே அப்பமும் பண்ணிடலாம். விநாயகருக்கு அப்பமும் பண்ணுவோம் இல்லையா, அப்போ அதனால் ஒரே பாத்திரத்தோடு போயிடும் எல்லாம். ஸோ நம்ம வந்து எல்லாமே சௌகரியமாக ஈஸியாக எப்படி பண்ணணுங்கிறது தான் நம்ம யோசிச்சு தான் பண்ணணும், எது பண்ணுறதா இருந்தாலும். இப்போ நெய் விட்டுட்டோம் இல்லையா, நெய் உருக ஆரம்பிச்சிருக்கு. அதில் வந்து ஒரு ஒரு ஒன்று ஒன்றா கொழுக்கட்டை போடுவோம். இல்பச்சட்டிலையும் பொரிக்கலாம் அதை.
நல்லா பொரிபடணும். கர கர கரன்னு நல்லா நெய் இப்போ தான் நல்லா காஞ்சு பொரிய ஆரம்பிச்சிருக்கு. இதை நம்ம அப்பப்போ திருப்பி விடணும். அப்போ தான் அதை பற்றிலாம் நல்லா பொரிஞ்சு வருது பாருங்க. பொறு பொறு கலர் மாறி நெய் வாசனை மணக்கும். இந்த கொழுக்கட்டைக்காக நான் நெய் ரொம்ப வந்து குடிக்கவே குடிக்காது. எப்போதும் நெய் ரொம்ப ஜாஸ்தியாகாது. கொஞ்சம் சிம்மில் பண்ணிட்டுலாம் அடுப்பை. ஏன்னா ஃபுல்லாக பெருசுலேயே இருக்கணும்னு அவசியம் இல்லை. நெய் நல்லா காஞ்செடுத்துங்கிறதுனால ஓவராகிடும், அப்புறம் ரொம்ப தீஞ்ச மாதிரி ஆகிடும். அடுப்பை கொஞ்சம் சின்னது பண்ணிட்டுறணும். இப்போ இந்த கொழுக்கட்டை பண்ணுறதே எனக்கு ஒன்று ஞாபகம் வருது. கிராமத்தில் ஒரு கோயில் இருக்குது. நாங்கள் வந்து பழமையான கிராமம், காரியமங்கலம்னு ஒரு கிராமம். அங்கே வந்து காரியசித்தி விநாயகர் கோயில், அதாவது ஒரு சிவன் கோயில் இருக்குது. அதில் ஒரு சன்னதி, அகஸ்தீஸ்வரர் கோயில், அந்த சிவன் கோயில் அது. அந்த கோயிலில் ஒரு சன்னதி இல்லை. அந்த பிள்ளையாருக்கு வந்து நான் கொழுக்கட்டை பண்ணின்னு போகிறதுன்னா நான் அங்கே போய் அந்த கிராமத்தில் எங்கே பண்ணுறது? இந்த மாதிரி நெய் கொழுக்கட்டை தான் பண்ணி நம்ம நைவேத்தியத்துக்கு அந்த மாதிரி கிராமங்களுக்கு போகிற போது எடுத்துன்னு போகிறதுக்கு வசதியாக இருக்கும். ஓகே, ரெடி ஆகிடுது. இப்போ எடுத்துடலாமா? கர கரன்னு ஆயிடுத்து. இதுலேயே ஒன்று ஒன்று கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். அதுக்காக நம்ம அதை திருப்பி போட்டு பார்த்து தான் எடுக்கணும். ரெடி ஆகிடுத்து. இதில் அப்படியே நெய் அப்படியே இருக்குது பாருங்க. நெய் ஒன்றும் குடிக்கவே இல்லை அது. இது அப்படியே நெய் அப்படியே இருக்குது பாருங்க. நெய் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுத்து.